ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் புறம்போக்கு நிலத்தில் வசிப்பவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு இந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கு கிடைக்கும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் சொந்தமாக ஒரு வீடு கட்டுவது என்பது பெரிய கனவாக இருக்கிறது. வீடு கட்ட நிலம் தேவை. சொந்த நிலம் இருந்தால் வீடு கட்டுவது சற்று எளிதான விஷயம்தான். ஆனால் சொந்தமாக நிலம் வாங்கி அதில் வீடு கட்டுவது சிரமம்தான். இன்றைய விலைவாசியில் சொந்தமாக நிலம் வாங்குவது என்பது சுலபமில்லை. இன்றைய இளைஞர்களுக்கு புறம்போக்கு நிலம் பற்றி அதிகம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அது பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். புறம்போக்கு நிலம் என்பது அரசின் சொத்தாகும். பொது பயன்பாட்டுக்காக பயன்படுத்தப்படும் நிலங்களை புறம்போக்கு நிலம் என்று கூறுகிறார்கள். வேளாண்மை செய்ய முடியாத நிலங்களை புறம்போக்கு நிலம் என்று கூறுகின்றனர். அதாவது சாலை, மேய்ச்சல் நிலம், தரிசு நிலம், கடற்கரை, ஆறு, ஓடை, வாய்க்கால் போன்ற நீர்நிலைகள் மற்றும் சுடுகாடு போன்ற பொது பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்படும் நிலத்தைத்தான் புறம்போக்கு நிலம் என்று அழைக்கின்றனர். இந்த புறம்போக்கு நிலங்கள் மாநில அரசு, மத்திய அரசு மற்றும் உள்ளாட்சி போன்ற அமைப்புகளால் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலங்கள் வருவாய் ஆவணங்களுக்கு வெளியே இருப்பதால் இது புறம்போக்கு நிலம் என்று அழைக்கப்படுகிறது. அரசின் கட்டுப்பாட்டிலுள்ள நிலங்களை மக்கள் பயன்பாட்டு நிலங்கள் என்றும் அரசின் நிலம் என்றும் அழைக்கின்றனர். புறம்போக்கு நிலங்களில் கல்வி நிலையங்கள் கட்டுவதற்கும் அரசு தொடர்பான பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் மருத்துவமனைகள் கட்டுவதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த புறம்போக்கு நிலத்தில் நிலமற்ற வீ ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டத்தையும் அரசு செயல்படுத்துகிறது. அதாவது ஏழை மக்களுக்கு வீட்டு வசதி வழங்கும் திட்டத்தையும் செயல்படுத்தவும் இந்த புறம்போக்கு நிலங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இது போன்ற பயன்பாடுகளுக்காக இந்த புறம்போக்கு நிலங்களுக்கு அரசே இலவச பட்டா வழங்குகிறது. ஏரி, குளம், கால்வாய், ஓடை, குட்டை போன்ற நீர்நிலைகளையும் புறம்போக்கு நிலம் என்று கூறுகின்றனர். எனவேதான் நீர்நிலைகளை தனியார் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்று அரசு கூறியுள்ளது. ஆனால் இது போன்ற புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா வழங்கக்கூடாது என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. நிலம் இல்லாத மக்களுக்கு இந்த நிலத்திற்காக பட்டா வழங்கலாம் என்று அரசு ஆணையிட்டுள்ளது. புறம்போக்கு நிலத்தில் ஒருவர் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்தால் அவருக்கு அந்த புறம்போக்கு நிலத்தை வீட்டு மனை பட்டாவாக வழங்க வேண்டும் என்று அரசு கூறியுள்ளது. குடியிருப்பு பகுதியில் இருக்கும் புறம்போக்கு நிலத்தை நத்தம் புறம்போக்கு என்று அழைக்கின்றனர். இந்த புறம்போக்கு நிலத்துக்கு பார்த்திங்கன்னா எப்படி உரிமை கோர முடியும் அப்படின்னா, கிராமப்புறங்களாக இருந்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே வசிப்பவராக இருக்க வேண்டும். நகர்ப்புறங்களில் பத்தாண்டுகளுக்கு மேலே வசிப்பவர்களாக இருக்க வேண்டும். இதற்கான சான்றிதழை விஏஓ கிட்ட வாங்கணும். வாங்கி அது கூட பார்த்திங்கன்னா உங்களோட நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்கிறதுக்கான கேஸ் பில்லு, ஏதாவது சொத்து வரி அல்லது கரண்ட் பில்லு, அது மாதிரியான ஏதாவது வரிகள் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுறது, அதோட உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அது போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இதையெல்லாம் செக் பண்ணிவிட்டு சரியாக இருந்தால் உங்களுக்கு இந்த புறம்போக்கு நிலத்திற்கான பட்டா வழங்குவதற்கு தமிழக அரசு உரிய ஏற்பாடு செய்வாங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.